வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உடையும் திமுக கூட்டணி, பாஜகவுடன் ரகசிய பேரமா? திமுகவுக்கு எதிராக கைகோர்த்த திருமா வைகோ. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது ஒரு பக்கம் பாஜக அதன் கூட்டணியை வலுப்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் மறுபக்கமோ திமுக கூட்டணிக்குள் ஏற்பட்ட சலசலப்பு திமுக கூட்டணியை சல்லி சல்லியாக உடையும் சூழலும் ஏற்பட்டுள்ளதாம். இதில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் வைகோ இருவருமே திமுக எதிராக பெரும் குடைச்சலும் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறதா. சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய திருமா அவர்கள் திமுக தலைமையில் கதிகலங்க செய்ததாம். அதில் எத்தனை தொகுதிகள் போட்டியிடப் போகிறீர்கள் என்று திரும்ப திரும்ப எங்களை கேட்கிறார்கள் எங்களது ஆதரவாளர்கள் என்றும் கூறுகிறார். அதாவது ஆறு முதல் எட்டு சீட்டுகள் கொடுத்தோம், அதற்கு மேல் அவர்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டோம் என்றும் அதிகபட்சமாக பத்து சீட்டுகள் மேல் தரமாட்டோம் என்று மதிப்பீடு செய்திருந்தார்களாம். அந்த வகையில்தான் மதிப்பீட்டை மாற்றிக்கொள்ளுங்கள் எனவும் பேசிய திருமாவளவன் அவர்கள், நாங்கள் இருபத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடும் அளவிற்கு தகுதியானவர்கள்தான். இதை நான் ஆணவத்தில் சொல்லவில்லை, தேர்தல் கணக்கில் சொல்லவில்லை, சமூக மாற்றத்தின் அடிப்படையிலே பார்வையில் சொல்லுகிறேன் என்று கூறுகிறாராம். திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி என்பதை தெளிவாக காட்டுகிறதாம். இது ஒரு இருக்க சமீபத்தில் நடந்த தம் அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் தான் மதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் திமுகவுக்கு எதிராக மிக கடுமையாக பேசிய திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியதாம். அந்த வகையில்தான் வைகோவின் மிரட்டலுக்கு திமுக இனி அடிபணியாது என்கிற பதில்தான் சமீபத்தில் மதிமுகவில் இருக்கும் ஆட்களை திமுகவில் இணைய வைத்தது என்று கூறப்படுகிறதாம். பாஜகவோ திரைமறைவில் பேசி வரும் வைகோ பாஜக ஒரு அஜெண்டாக கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறதா. இப்பட்ட நிலையில்தான் மூன்றாவது அணி அமைக்க முடியவில்லை என்றால் பாஜக கூட்டணியே வைகோ இடம் மாறலாம் என்கிற ஆப்ஷன் வைகோவுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறதா. மேலும் ஏற்கனவே தனக்கு மீண்டும் ராஜ்யசபா சீட் கொடுக்கவில்லை என்ற கோபத்தில்தான் திமுக மீது வைகோ உள்ளது என்று கூறப்படுகிறதா. அந்த நேரத்தில் தான் பாஜக தரப்பிலிருந்து வைகோவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வழங்க தயாராக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதா. நிலையில் திருமாவளவனுக்கும் விஜய் தரப்பிலிருந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கிற சலுகை கொடுத்த திருமாவளவன் வருகைக்காக விஜய் காத்திருக்க நிலையில்தான் விஜயுடன் திரைமறைவில் பேசி வரும் திருமாவளவன் திமுக நெருங்கடி நெருக்கடி கொடுத்து திமுக கூட்டணியை உடைத்து காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளை அழைத்துக் கொண்டு விஜயுடன் இணைய திட்டமுள்ளதாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் திமுக ஆட்சியில் இருந்து அவர்களது கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பித்துள்ளது என்று கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.